தெரியல.
நிதர்சன், ஹேமா எப்படி இருக்கு? ஜாலியா இருக்கா?
காலையில
ஹேமா உனக்கு எப்படி இருக்கு? இங்க பாரு ஹேமா,
ஏன் இங்க அடிக்குது சாரலு.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. எங்க வந்திருக்கீங்களா?
பூங்கார் வந்திருக்கோம்.
வாய் திறந்து பேசுங்க பாப்பா.
பூமிக்கு காரை காணும்.
நக்கலா பேசுறப்பதான் பேசாத தம்பி, சரியா?
எப்படி இப்படி வந்து இப்படி குதிக்குது, அவ்வளவுதான். அப்படியே மண்ணே சுரந்து அடிக்குது.
ஜாலியா இருக்க? இங்க பாரு ஹேமா, என்ன பண்றீங்க? ஆ ஆ இது தண்ணி வந்து கலைக்காம இருக்குமா?
இல்லையா இல்லையா?
மணல் வீடு செஞ்சுட்டு இருக்கீங்க. வருது இப்ப அலை வருது வருது வருது. இப்ப வரும் பாரு, இப்ப இப்ப வரும் பாரு.
ஆனா கிடைக்காது.
பாப்போம் யாருது கலைக்குதுன்னு பாப்போம். ஹேமாவுதா? கண்ணி நிதர்சன், ஏய் வருது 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 வருது. யாருது கலைக்குதுன்னு தெரியல.
ஐயோ
வந்துருச்சு பாப்பா, அலை வந்துருச்சு.
நனையவே இல்லை, எனக்கு சுத்தமா நனையல.
இப்ப வரும் பாரு, பெரிய அலை வந்து எல்லாத்தையும் அழைச்சிட்டு போக போகுது பாரு. நிதர்சன், கன்னிகா, சிவானி, ஹரிணி, ஹேமா எல்லாம் வீடு கட்டி வச்சிருக்காங்க. வருமா என்னன்னு தெரியல, கட்டிட்டு இருக்காங்க வேகமா. அலை வரப்போகுதே. சிவா, கன்னிகா, அட வந்துரு வந்து. ஹேமாக்கு பயம் வந்துருச்சு, ஹேமாக்கு பயம் வந்துருச்சு.
ஏமா பாரு கணக்கு.
ஹேமா பாவாடி தூக்கு மேல. அண்ணன் எங்கடா? இங்க வாங்க, மேல வாங்கல. ஹேமா ஏய் இங்க பாருங்கடி, கை பிடிச்சி இல்லைங்க பாப்பா.
போட்டோ எடுக்கலாம்டா, ஓடியடா.
அலை வருது, வருது. ஏறு, மேல ஏறு, மேல ஏறு, மேல ஏறு, மேல ஏறு. ஆ போயிடுச்சு. ஹேமா, உன்னோட வீடு கலைஞ்சுதா இல்லையா? இங்க பாருங்க ஹேமா. ஹே கண் ஹேமா, கண் நிதர்சன், கன்னிகா பா, எல்லாம் இங்க பாரு. நிதர்சன் இங்க பா, இங்க வா, போட்டோ காட்டுப்பா. கன்னிகா இங்க பாரு, இங்க பாரு. கர்ணி இங்க பாரு. பாப்பா ஜாலியா இருக்கா?
அத்தை ஏன் வெள்ளையா வருது?
கடல் நொரடாதே.
இப்ப சங்கராணி வந்து
ஓ
ஏ கப்பல் அதுக்குள்ள அங்க வச்சு அம்மா கப்பல் எடுமா.
எங்க? ஆமா, கப்பல் எடு, கப்பல் எடு, கப்பல் எடு. ஆமா, அம்மா கீழே போயிடுச்சு. அங்கே
ஏ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கடல் பாக்குறாங்க. அப்பா அப்பாவும் பொண்ணும் ரசிச்சுட்டு இருக்காங்க கடலை.
அவருக்கு நான் உழவு பண்ண.
அப்பாவும் பொண்ணும் வர்றாங்க மேல. கடல் பார்த்தாச்சு போல இருக்கு. அப்பா செம்ம அலை. பார்த்து பார்த்து கூட்டிட்டு வர்றாரு பொண்ணை.
அப்ப நம்ம அங்க போவோம்.
இருங்க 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 இருங்க.